ஸோ வணக்கம் மக்களே. ஸோ காலங்காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம 3 கெஸ்ட்டும் நம்ம ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரையும் உட்கார வச்சு ஸ்டார்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த டாஸ்கே ஸ்டார்ஸ்க்காக மட்டும் தான் நடந்துட்டு இருக்குது. இந்த டாஸ்க்ல நீங்கள் பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா உள்ள இருக்க கெஸ்ட் வந்து உங்களுக்கு ஸ்டார்ஸ் கொடுப்பாங்க. அந்த ஸ்டார்ஸை வச்சு என்ன யூஸ்னா, அதிகமான ஸ்டார்ஸ் யார் வச்சிருக்காங்களோ அவங்க அடுத்த வாரத்துக்கான கேப்டன்சி போட்டியில் போட்டி போடுவாங்க. ஓகேவா? அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இந்த டாஸ்க்கே போயிட்டு இருக்குது. பட் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அவங்களுக்கான வேலைகளை கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஒரு சில பேர் மட்டும் தான் என்ன பண்றாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு சில பேர் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் மொத்தம் 3 பேருக்கு தான் ஸ்டார்ஸே கிடைச்சிருக்கு. ஓகேவா? மொத்தம் 3 பேருக்கு தான் ஸ்டார்ஸே கொடுத்துருக்காங்க. அந்த 3 பேர் யாரு? அந்த 3 பேர் இந்த ஸ்டார்ஸ்க்கு தகுதியான்னு பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த 3 பேர்ல 2 பேர் தகுதியா தெரியுதாங்க. இன்னொரு நபர் தகுதி தான், இல்லை நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பா தகுதி தான். ஆனா அவங்கள விட பெட்டரான ஒரு ஆள் இருந்த மாதிரி எனக்கு தோணுது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. யார் அந்த 3 பேர், எதனால அந்த 3 பேருக்கு அந்த ஸ்டார்ஸை கொடுத்துருக்காங்க, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பார்த்துடலாம். அந்த ஓர்டு ஓர்டுன்னு ஒன்று சொல்றேன்ல, அது உண்மையாவே வீட்டுக்குள்ள திவ்யா அவர்களும் பண்றாங்க, விஜே பாருவும் பண்றாங்க. விஜே பாருவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேருக்கு ஸ்டார்ஸ் கிடைச்சிட்டான்ப்பா, இதுக்கப்புறம் யாருக்குமே ஸ்டார் கிடைக்க கூடாதுன்னு எல்லாருக்கான வேலையும் கெடுக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம மொத்தமா பார்த்துடலாம். அண்ட் பிரியங்கா அவர்கள் இந்த ஸ்டார்ஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு சர்ரா நான் வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்பிட்டாங்க. மேபி ஈவினிங் வந்தாலும் வந்துருவாங்க. ஏன்னா ஏதோ ஒரு விஷயம் சொன்னாங்க, நேத்தே சொல்லியிருந்தாங்க அவங்க கிளம்புவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ போயிருக்காங்க, ஈவினிங் ரிட்டன் லைவ்ல வந்தாலும் வந்துருவாங்க. சரி ஓகே, அந்த 3 பேர் யாரு, அந்த 3 பேர் எதுக்கு ஸ்டார்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி விஷயங்களை பார்த்தலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு கொண்டு சஜஸ்ட் பண்ணிவிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை தட்டிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டார் வந்து யாருக்கு கொடுக்குறாங்கன்னா நம்ம பிரவீன் அவர்கள் கொடுக்குறாங்க. ஸோ பிரவீனை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூம் சர்வீஸ் தான். ஓகேவா? நீங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. பிரவீனை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூம் சர்வீஸ் தான். ஸோ அவருக்கான வேலைகளை கரெக்டாக பார்த்தாரான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கரெக்டாக பார்த்தாரு. ரொம்ப கரெக்டாக ரூம் சர்வீஸை மட்டும் பார்க்காம எக்ஸ்ட்ரா நிறைய விஷயங்களை பண்ணாரு. இப்போ அதை வச்சு தான் அவருக்கு ஸ்டார்ஸே கொடுத்துருக்காங்க. ரூம் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் கூட்டோன்னே வந்து வந்து நின்று வேலைகளை செய்யறது, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டா அதை டக்குன்னு எடுத்து நிறைய விஷயங்கள் பேசுறது. இப்போ நேற்று நைட்டு கூட பார்த்துருப்பீங்க, நம்ம தீபக் அண்ணனை தனியாக கூட்டு போய் இந்த பீட் பாக்ஸிங் சொல்லி கொடுங்கன்னு சொல்லி ஒரு விஷயங்கள் பண்ணாரு. ஸோ அவருக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அந்த விஷயத்தை வெளியே எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. அதுவும் ஆப்போசிட்ல இருக்க கெஸ்ட்டுக்கு வந்து அது தேவை, அவங்க அதை விரும்புறாங்கன்னா அதை அவர் அசால்ட்டா இறங்கி சொல்லி கொடுக்காரு. அந்த விஷயத்துல நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணாரு. அது மட்டும் இல்லாமல் ரூம் சர்வீஸும் நல்லா தான் பண்ணாப்ல. இன்னும் எக்ஸ்ட்ரா பண்ண என்ன விஷயம் என்னன்னா, நேற்று வந்து இந்த வீட்டுக்குள்ள ஒரு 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 ஷோ மாதிரி பண்ணியிருப்பாங்க. என்னன்னா டிவி பார்க்குற மாதிரி இந்த கெஸ்ட்லாம் ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த டிவியில் வந்து நடிக்கிற மாதிரி நம்ம கெமி அவர்கள், தண்ணி பழம், அடுத்த நம்ம விஜே பாரு, இந்த பக்கம் பிரவீன், இந்த 4 பேருமே டிவியில் வந்து இவங்க என்னென்ன சேனலை மாத்துறாங்க அந்த சேனலில் இவங்க நடிக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. அதில் இவங்க எல்லாருமே சேனலை மாற்ற மாற்ற நம்ம கெமி ஆகட்டும், தண்ணி பழம் ஆகட்டும், விஜே பாரு ஆகட்டும் பேசி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. இப்போ ஏதாச்சும் பாட்டு சேனல் வச்சா பாடுறது, ரிவ்யூ சேனல் வச்சா ரிவ்யூ பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாங்க. பட் பிரவீன் மட்டும் என்ன பண்ணியிருந்தாருன்னா சைன் லாங்குவேஜ்ல எல்லா விஷயத்தையும் சொன்னார். அதாவது நிறைய நியூஸ் சேனல்ல பார்த்தீங்கன்னா நியூஸ் மேலே ஒருத்தவங்க வாசிட்டு இருப்பாங்க, கீழே வந்து சைன் லாங்குவேஜ்ல சொல்லிட்டே இருப்பாங்க. அது காது கேட்காதவங்களுக்கு ஒரு இது பண்ணுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இது உங்களுக்கு சைன் லாங்குவேஜ்ல சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி பிரவீன் அவர்கள் நேற்று சைன் லாங்குவேஜ்ல நிறைய விஷயத்த பண்ணிட்டு இருந்தார். அதை யாருமே கேட்கவும் இல்லை, அதை இப்படி பண்ணுங்கன்னு யாரும் சொல்லவும் இல்லை, ஓகேவா? பட் அவரே அந்த ஸ்டெப் எடுத்து சைட்ல இருந்து இவங்க ஒன்று ஒன்றா பண்ண பண்ண இந்த மற்ற 3 பேர் பண்ண பண்ண அதை சைன் லாங்குவேஜில் சொல்லி காமிச்சிட்டு இருந்தார். அது பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஸோ அப்போ அதையும் சொல்லி நல்லா பண்ணியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எதாவது கேட்டாலும் ஓடி ஓடி வந்து நல்லா ஒரு கிரியேட்டிவாக பண்ணுறீங்க, அது எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பிரவீன் அவர்களுக்கு ஒரு ஸ்டார் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சுபிக்ஷா அவர்களுக்கு ஸ்டார் கொடுத்தாங்க. சுபிக்ஷாவுமே சேம் அதே தான். சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் ரூம் சர்வீஸ் அவங்களும் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. என்னன்னா ரூம் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு இது வேணும் ப்ரோ. ரூம் சர்வீஸ் அவங்க எதாவது கேட்டால் ஓடி போய் டக்கு டக்குன்னு பண்ணணும். கேட்டோன்னே அந்த இடத்துல மந்தமாக கேட்டுட்டு இங்கே வந்து இன்னொரு ஆள்கிட்ட சொல்லிக்கிட்டு இன்னொரு ஆள் அனுப்பி விட்டுட்டு பண்ணுறதை விட அவங்களே அந்த விஷயத்தை கேட்டுட்டு அவங்களே ஓடி வந்து பண்ணுறது தான் கரெக்ட், ஓகேவா? அந்த வகையில் சுபிக்ஷா நேற்று நைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஓடி போய் கேட்கறது, அந்த விஷயத்தை ஓடி போய் செய்யறது, அந்த மாதிரி விஷயங்களை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் சுபிக்ஷா அவர்கள் நல்லா பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சுபிக்ஷா அவர்களுக்கு ஒரு ஸ்டார் கொடுத்துருக்காங்க. ஓகே, டிசர்வ் தான், நல்லா தான் பண்ணியிருக்காங்க. அடுத்த Viyana அவர்களுக்கு ஒரு ஸ்டார் கொடுத்தாங்க. Viyana இந்த இடத்துல நான் டிசர்வ்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா Viyana அவர்கள் நேற்று கிச்சனில் நல்லாவே பண்ணியிருக்காங்க. கிச்சனை க்ளீன் பண்ணதுலேருந்து அந்த கிச்சன் க்ளீன் பண்ண இடத்துல தான் அந்த பஞ்சாயத்தே வந்துச்சு. ஸோ கிச்சனை க்ளீன் பண்ணதுலேருந்து சமைச்சதுலேருந்து எல்லாமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க, இல்லை நான் சொல்ல மாட்டேன். பட் அவங்கள விட இந்த சமையலை தான் நீங்கள் பேஸ் பண்ணி கொண்டு போறீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா அவர்கள் நல்லாவே சமையல் செஞ்சாங்க. ஏன்னா அவங்க தான் ஃப்ரண்ட்ல இருந்து எல்லாமே குக் பண்ணது. பட் சாண்ட்ரா அந்த இடத்துல மென்ஷன் பண்ணி Viyana அவர்களுக்கு அந்த ஸ்டாரை கொடுக்குறாங்க. என்னன்னா சாண்ட்ராவை பொறுத்தவரை சூப்பராக பண்ணீங்க, நீங்கள் தான் சமையல் பண்ணீங்க, சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சு, எல்லாமே குட், எல்லாம் வேற லெவலில் பண்ணிட்டீங்க. பட் இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ஒரு சில விஷயங்களை எடுத்து பண்ணது Viyana அவர்கள் தான். இந்த டெசர்ட் பண்ணி கொடுத்தது அண்ட் எங்ககிட்ட வந்து அந்த விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எங்களுக்கு Viyana கிட்ட பிடிச்சிருந்துச்சி, அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு Viyana அவர்கள் ஸ்டார் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல நான் வியானாவை அன்டிசர்வ்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா கண்டிப்பாக டிசர்வ் தான். ஏன்னா அவங்களுமே இறங்கி வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்க. பட் இருந்தாலும் சமையலை தான் பேஸ் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது சாண்ட்ரா அவர்கள் அந்த சமையலை நல்லா பண்ணாங்களே எனக்கு தோணுச்சு. பட் ஓகே தான், 3 பேருக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 3 பேருக்கு தான் ஸ்டார்ஸ், மற்றபடி வேற யாருக்குமே ஸ்டார்ஸ் கிடைக்கல. மற்ற யாருக்குமே ஸ்டார்ஸ் கிடைக்கல அப்படிங்கும்போது மற்ற எல்லாரும் விட்டுட்டாங்க. ஓகேவா, இன்னைக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணான்னு விட்டாச்சு. எப்பவும் போல ரம்யா மட்டும் உட்காந்து புலம்பிட்டு இருந்தாங்க. ஏன்னா ரம்யா கிட்ட ஒரு கேரக்டர் இருக்கு ப்ரோ. இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கலனா உடனே சேட் ஆகுறது, இல்லை ஒரு ட்ராமா போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்குமே அந்த ஸ்டார்ஸ் கிடைக்கலன்னு உட்காந்து ஒரு சில விஷயங்களை பண்றாங்க. என்னன்னா, நான் எனக்கான வேலையை கரெக்டாக தானே பார்த்துட்டு இருக்கேன், நான் ரிசப்ஷனில் உட்காந்துருக்கேன், அப்போ ரிசப்ஷனில் தான் இருக்க முடியும், நான் என்ன எந்திரிச்சு எந்திரிச்சு ஓடிட்டேவா இருக்க முடியும்? அப்புறம் வந்து வேலை செய்யலைன்னு சொல்லி கேட்பீங்க. இப்போ நான் வேலையும் செஞ்சிருக்கேன், அப்புறம் நாங்கள் என்ன வந்து நீங்கள் நிறைய இடத்துல பார்க்கலன்னு சொல்கிறீங்க, அப்போ நாங்கள் என்ன தான் பண்ணோம்? ரிசப்ஷனிஸ்ட்னா நான் இங்கே உட்காந்துருக்கணுமா இல்லை எந்திரிச்சு எந்திரிச்சு அங்கே இங்கே சுத்தணுமான்னு சொல்லிட்டு ரம்யா அவர்கள் உட்காந்து புலம்ப ஆரம்பிச்சாச்சு. அது எப்பவும் போல நடக்கிற விஷயம் தான். ஸோ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு கொஞ்ச நேரத்தில் நம்ம Priyanka அவர்கள் சாப்பிட்டு முடிச்சு இந்த வீட்டை விட்டு வெளியே கிளம்பிட்டாங்க. அங்கே ஒரு சீன் நடக்குது. அந்த சீனுக்கு நம்ம பாரு அவர்கள் வீட்டுக்கு பயங்கரமாக ரியாக்ட் ஆகிட்டு இருக்காங்க. என்னன்னா நம்ம துஷார் வந்து அந்த கிளம்பி போகும்போது நம்ம எஃப்ஜே வந்து அவருக்கு அவங்களுக்கான துணியெல்லாம் தூக்கிட்டு போனோம், ஓகேவா? Priyanka அவங்களுக்கான துணியெல்லாம் தூக்கிட்டு போய் வாசலை வரைக்கும் கொண்டு போய் விட்டு அந்த வாசலை நடந்து போகும்போது இதை ஸ்வீட்டை கொடுத்தாங்களா சாப்பாடை கொடுத்தாங்களான்னு தெரியல, ஒரு மாதிரி அப்படி கொடுத்தே வழி அனுப்புனாங்க. அப்போ போகும்போது கடைசியில் துஷார் வந்து Priyanka அவர்களுக்கான கையில முத்தம் கொடுத்துட்டான்னு நினைக்கிறேன். அந்த டைம் தான் கரெக்டாக அந்த முதல் ப்ரோமோ ரிவ்யூ பண்ணி நான் உட்காந்துருந்தேன். பட் அந்த சீனை பார்த்தேன், அதில் என்ன நினைச்சு எனக்கு கரெக்டாக தெரியல, முத்தம் கொடுத்துட்டான்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஏன்னா அது முத்தம் கொடுத்தா தப்பு கிடையாது. அவங்க கை கொடுக்குறாங்க, இவங்க முத்தம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நேத்துல இருந்து நல்லாவே க்ளோஸாக இருக்காங்க. ஓகேவா? துஷாரும் பிரியங்காவும் நல்லா க்ளோஸாக இருக்காங்க. க்ளோஸாக இருக்காங்கன்னு சொல்றதை விட பிரியங்கா அவர்கள் துஷாருக்கு ஒரு கொஞ்சம் மோட்டிவேஷன் கொடுக்கறது, இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு சொல்லி ஒரு மென்டார் மாதிரி நேற்று இது பண்ணிட்டு இருந்தாங்க. நீ கவனிச்சிருப்பீங்க. நீ நல்லா டான்ஸ் ஆடுற, அந்த டான்ஸை வெளியே காமி, நல்லா பேசுற பேசி, நீ வெளியே தெரிய மாட்டேங்க, இன்னும் கொஞ்சம் பண்ணணும் துஷார்னு சொல்லிட்டு துஷாருக்கு நல்லாவே மோட்டிவேஷன் கொடுத்துருப்பாங்க. நல்லா பேசிட்டு இருந்தாங்க. ஓகே, கவனிச்சிருப்பீங்க. அந்த வகையில் துஷாரை பொறுத்த வரைக்கும் எல்லா கெஸ்ட்டுக்கிட்டையும் கனெக்ட் ஆயிருக்காப்ல. அப்போ எனக்கு தெரிஞ்சு முத்தம் கொடுத்துட்டா எனக்கு கரெக்டாக தெரியல கைஸ், யாரா சொல்லுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் தான் நான் பார்க்க ஆரம்பிச்சேன். அவங்க போனது எல்லாமே நான் மியூட்ல பாக்குறேன். அதுக்கப்புறம் வீடியோ முடிச்சப்பறம் பாக்குறேன், நம்ம பார்வோர்கள் உட்கார்ந்து ஒரு சில விஷயங்களை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கள் ரிஜிஸ்டர் பண்ணாங்க அப்படிங்கறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ரொம்ப அப்படியே இவங்க ரொம்ப கிளியரா இருக்க மாதிரி ஒரு விஷயங்கள் ரிஜிஸ்டர் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த டாஸ்க் அழிக்கணும்னே ஒரு சில பேர் சுத்திட்டு இருக்காங்க. ஸோ மொத்தத்தில் பிரியங்கா அவர்கள் இப்போ கிளம்பியாச்சு. பிரியங்கா அவர்கள் எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் ஈவினிங் தான் வருவாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு இப்போது வந்து வீடு கொஞ்சம் டல்லு தான் அடிக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ள நம்ம தீபக் அண்ணன் ஆகட்டும், மஞ்சரி ஆகட்டும், அவங்களுக்கான பர்ஃபார்மன்ஸாக பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் ஆப்போசிட்லேருந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணணும்ல, ஆப்போசிட்லேருந்து யாராவது ஒரு விஷயங்கள் ஏதாவது ஒன்று நடந்தால் மட்டும்தான் அங்கே கண்டென்ட் கிரியேட் ஆகும். பட் அங்கே கண்டென்ட்டே கிரியேட் ஆக மாட்டேங்குது, எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஒரு மாதிரி மந்தமாக போயிட்டு இருக்க தவிர பெருசாக எதுவுமே இல்லை. அதுதான் உண்மை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்க ப்ரோ, இந்த 3 பேருக்கு ஸ்டார் கிடச்சிருக்கு. இதில் பிரவீன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஓகே, நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, எக்ஸ்ட்ரா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் ஓகே தான். சுபிக்ஷா நேற்று தண்ணி பழம் தான் வார்த்தை விட்டுருக்காரு ப்ரோ. நேற்று நைட்டு இந்த தண்ணி பழத்தை எவ்வளோ அடிக்கணும்னு எனக்கு தெரியல ப்ரோ. தண்ணி பழத்துக்கு முட்டு கொடுத்து வர ஒரு கும்பல் கிளம்பி வந்துருது ப்ரோ, அவர் அப்படி பண்ணல ப்ரோ, இப்படி பண்ணல ப்ரோன்னு. நேற்று பிரச்சனை பார்த்து ஒரு பைத்தியம்னு சொல்லப்பா, அவரு Viyana கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒயில் கார்டை தான் மென்ஷன் பண்ணி பைத்தியம்னு சொல்றாரு. ஏன்னா வீட்டுக்குள்ள அப்போ ஒயில் கார்டை தான் போய் தண்ணி பழத்தை அடிச்சாங்க. நீ வந்து கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்க, நீ பண்றது சரியில்லை, இது ஆக்டிங்கான்னு சொல்லி கேட்டதெல்லாம் ஒயில் கார்டு தான். அப்ப பிரியங்கா அவர்கள் அந்த இடத்துல நீங்க சூப்பர் மாசுன்னு சொன்னோன்னே தலகணத்துல இந்த விஷயம்லாம் யாருக்குமே புரியாது, சில பைத்தியங்கள் புரியாம தான் பேசும்னு சொல்லிட்டு சொன்னார். அது யாரை மென்ஷன் பண்ணி சொன்னாரு? பைத்தியம் யாரை மென்ஷன் பண்ணார்? உங்களே மென்ஷன் பண்ணார். அப்போ கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஏதாவது பேசணும்னு பேசக்கூடாது. அவர் பைத்தியம்னு ஒயில் கார்டை சொல்லல ப்ரோ. ப்ரோ ஒயில் கார்டை அவர் சொல்லல, ஆனா மென்ஷன் பண்ணாரு. அதை முத புரிஞ்சுக்கணும். தண்ணி பழத்துக்கு முட்டு கொடுக்குறனே ஒரு கும்பல் இருக்கு ப்ரோ. அது மூளை கழட்டி வச்சு வருதா என்ன அளவுனே தெரியல. அங்க தண்ணி பழத்து மேலேயும் தப்பு இருக்கு, பிரஜன் மேலேயும் தப்பு இருக்கு, சாண்ட்ரா மேல தப்பு இருக்கு, திவ்யா மேல தப்பு இருக்கு. இதை தான் தெளிவா நம்ம காலங்காத்துல ஒரு வீடியோல போட்டிருக்கோம். அந்த இளவே புரியாம ப்ரோ தண்ணி பழம் அப்படி பண்ணல ப்ரோ, தண்ணி பழத்தை பேசாம டைட்டில் வின்னர் ஆக்கிருங்கடா, நல்லா இருக்கும். சொசைட்டிக்கு ஏத்த ஒரு ஆள் இவர் தான், பேசாம டைட்டில் வின்னர் ஆக்கி வச்சுக்கோங்க, நீங்களே தூக்கி செமந்து வச்சுக்கோங்க, சூப்பரா இருக்கும். நீங்க சொல்லுங்க கைஸ், இந்த 3 பேர் ஸ்டாருக்கு தகுதியான்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த பார்க்கலாம்.